புனித குவாதலூப்பே அன்னை. மெக்சிகோ நாட்டின் தலைநகரான மெக்சிகோ நகரில் குவாதலூப்பே அன்னை திருத்தலம் அமைந்துள்ளது. ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் அன்னை மரியா காட்சியளித்து ஓர் ஆலயம் கட்டும்படி கேட்டார். தன் விருப்பத்தை நிரூபிக்கும் விதமாக தன் திருவுருவத்தை புனித யுவான் தியோகோவின் மேலங்கியில் அற்புதமாக பதித்தார். கோடிக்கணக்கான மக்கள் திருப்பயணமாக சென்று அன்னையின் திருவுருவத்தை வணங்கி ஆசீர்வாதங்களை பெற்று செல்வதற்கு காரணமாக இருந்த குவாதலூப்பே அன்னையின் காட்சியை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டினர் மெக்சிகோவை கைப்பற்றிய பின் போர் முடிந்து மக்களிடையே அமைதி நிலவியது. பிரான்சிஸ்கன் துறவியரின் மறைபரப்பு பணியால் நற்செய்தி அறிவிப்பு தொடங்கியிருந்த காலம். Juan Diego என்பவர் மெக்சிகோ நாட்டின் அஸ்தெக் பூர்வீக இனத்தை சார்ந்த எளிய விவசாயி. தன் மனைவி மரிய லூசியாவுடன் சில ஆண்டுகளுக்கு முன்தான் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவராக மாறியிருந்தார். தன் மனைவியின் இறப்புக்கு பின் தன் மாமாவுடன் வசித்து வந்தார். நல்ல மனிதரும் நல்ல கிறிஸ்தவருமான ஐம்பத்தி ஏழு வயதான Juan Diego திருப்பலி காணவும் மறைக்கல்வி கற்கவும் தன் கிராமத்திலிருந்து நீண்ட தூரம் நடந்தே மெக்சிகோ வரை செல்வார். அன்று ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. திருப்பலியில் கலந்து கொள்வதற்காக விடுவதற்கு முன்பே வீட்டை விட்டு கிளம்பினார் Juan Diego. தெப்பையாக் என்னும் மலையடிவாரத்தை அவர் அடைந்தபோது விடியத் தொடங்கியிருந்தது. அப்போது திடீரென்று மலையுச்சியிலிருந்து வரும் பல்வேறு பறவைகளின் இனிமையான புதுமையான பாடல்களை கேட்டார். இது கனவா? நான் பூமியில் இருக்கிறேனா, விண்ணகத்தில் இருக்கிறேனா என்று கூறியவாறு விண்ணக பாடல் வந்த கிழக்கு திசையை நோக்கி பார்த்தார். அப்போது பாடல் நின்று அமைதியாக இருக்க ஒரு குரல் அவர் பெயரை சொல்லி அழைத்தது. யார் அழைக்கிறார் என்று பார்ப்பதற்காக சிறிதும் அச்சமின்றி மகிழ்வுடன் மலையின் மேல் ஏறினார். உச்சியை அடைந்தபோது அங்கு பேரழகான இளம்பெண் ஒருவர் நின்று அவரை அருகில் வருமாறு அழைத்தார். விண்ணக அழகுடன் இருந்த அந்த பெண்ணின் ஆடைகள் சூரியனைப் போல் ஒளி வீசின. அவர் கால் பதித்த இடமும் சுற்றியிருந்த அனைத்துமே தங்கத்தைப் போலவும் விலைமதிப்பற்ற கற்களைப் போலவும் பிரகாசித்தன. உடனே Juan Diego அப்பெண் முன் மண்டியிட்டார். அப்பெண் இனிமையான கனிவான குரலில் யுவான் தியாகோவின் தாய்மொழியான நௌவாத்தல் மொழியில் பேசினார். யுவான், என் அன்பு மகனே, நீ எங்கு செல்கிறாய் என்று கேட்டார். Juan Diego பணிவுடன், என் தாயே, என் அரசியே, என் மகளே, நான் மெக்சிகோவில் இருக்கும் உன் ஆலயத்திற்குத்தான் செல்கிறேன். அங்கு இறைவனின் சாயலாக இருக்கும் குருக்களிடம் மறைக்கல்வி கற்க செல்கிறேன் என்றார்.
அப்பெண் அவரிடம் கூறினார், என் அன்பு மகனே, நான் என்றும் கன்னியான மரியா, உண்மை கடவுளின் தாய், அனைத்தையும் படைத்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரான அனைவருக்கும் வாழ்வளிக்கும் ஒரே கடவுளின் தாய் என்பதை நன்கு அறிந்து கொள். இங்கு எனக்கு ஓர் ஆலயம் எழுப்பப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதன் மூலம் என் அன்பையும் என் இரக்கத்தையும் என் உதவியையும் என் பாதுகாப்பையும் உங்களுக்கு காட்டவும் கொடுக்கவும் முடியும். ஏனெனில் நான் உங்கள் இரக்கமுள்ள தாய், உங்களுக்கும் இம்மண்ணில் வசிக்கும் அனைவருக்கும் தாய். என்னை அன்பு செய்பவர்களுக்கும் என்னை நோக்கி கூப்பிடுபவர்களுக்கும் என்னை தேடுபவர்களுக்கும் என்னை நம்பும் அனைவருக்கும் தாய். இங்கு நான் அவர்களின் அழுகை புலம்பல்களை கேட்டு அவர்களின் துன்பங்களையும் துயரங்களையும் வலிகளையும் நீக்கி குணமளிப்பேன். என் இரக்க செயல்களை நிறைவேற்றுவதற்காக இங்கே இந்த சமவெளியில் என் பெயரில் ஓர் ஆலயம் கட்டப்பட வேண்டுமென்று நான் மிகவும் விரும்புவதாக மெக்சிகோ ஆயர் இல்லத்திற்கு சென்று ஆயரிடம் சொல். நீ இங்கு கண்டவற்றையும் கேட்ட அனைத்தையும் ஒன்றுவிடாமல் ஆயரிடம் சொல்ல வேண்டும். நான் உனக்கு நன்றியுள்ளவளாக இருப்பேன் என்றும் நான் உனக்கு வெகுமதி அளிப்பேன் என்றும் உறுதியளிக்கிறேன். நான் உன்னை வளப்படுத்துவேன், உன்னை பெருமைப்படுத்துவேன். ஏனென்றால் இந்த பணிக்காக நீ எடுக்கும் முயற்சிகள், சிரமங்களுக்காக நான் அளிக்கும் வெகுமதிக்கு நீ தகுதியானவன். நான் கூறியவற்றை கேட்டாயல்லவா? என் அன்பு மகனே, நீ சென்று உன்னால் முடிந்த அனைத்தையும் செய் என்றார் அன்னை மரியா. உடனே Juan Diego அன்னையை வணங்கியபடி கூறினார், அம்மா, என் மகளே, உன் அடிமையாகிய நான் உன் சொற்களுக்கு கீழ்ப்படுகிறேன், சென்று வருகிறேன் என்று கூறி மெக்சிகோ செல்லும் வழியில் நடக்கத் தொடங்கினார். பிரான்சிஸ்கன் துறவியான குரு யுவான் ஜுமாராகா சமீபத்தில் தான் மெக்சிகோவின் ஆயராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஆயர் இல்லத்திற்கு சென்ற Juan Diego மிகுந்த சிரமத்திற்கு பின் நீண்ட நேரம் காத்திருந்த பின் தான் ஆயரை சந்தித்தார். ஆயர் முன் மண்டியிட்டு வணங்கிய Juan Diego அன்னை கூறிய அனைத்து செய்திகளையும் கூறினார். மேலும் தான் கண்டு வியந்தவற்றையும் விவரித்தார். அனைத்தையும் கேட்ட ஆயரால் அவற்றை நம்ப முடியவில்லை. சமீபத்தில் தான் கிறிஸ்தவராக மாறியிருந்த Juan Diego கற்பனை செய்கிறாரோ என்று நினைத்தார். அவர், என் மகனே, மீண்டும் ஒரு முறை வாருங்கள், அப்போது இதை பற்றி அமைதியாக பேசலாம், யோசிக்கலாம் என்று கூறி அனுப்பிவிட்டார்.
ஏமாற்றத்துடன் வெளியே வந்த Juan Diego மிகுந்த சோகத்துடன் அன்னை காட்சியளித்த மலைக்குச் சென்றார். அங்கு அவருக்காக காத்திருந்த அன்னை மரியாளிடம், அம்மா, என் அரசியே, என் மகளே, நீ கூறியபடியே அனைத்தையும் ஆயரிடம் தெரிவித்தேன். கவனத்துடன் கேட்டார். ஆனால் அவர் என்னை நம்பவில்லை என்று நினைக்கிறேன். உனக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்று கூறியதை என் கற்பனை என்று நினைத்து விட்டார். அம்மா, உன்னிடம் கெஞ்சி கேட்கிறேன், தயவு செய்து வேறு யாராவது முக்கியமான, மதிப்பு மிக்க, அறியப்பட்ட ஒருவர் வழியாக உன் செய்தியை கூறினால் அவர் நம்புவார். நான் கிராமத்து மனிதன், மிகவும் சிறியவன், ஒன்றும் இல்லாதவன். நீ என்னை அனுப்பிய இடம் நான் போகாத, எனக்கு பழக்கமில்லாத இடம். அம்மா, என் மகளே, குழந்தையே, இவ்வாறு நடந்ததற்காக தயவு செய்து என்னை மன்னித்துவிடு என்றார். அதற்கு அன்னை மரியா கூறினார், என் அன்பு மகனே, என் விருப்பத்தை தெரிவிப்பதற்கும் நிறைவேற்றுவதற்கும் எனக்கு பல ஊழியர்களும் தூதர்களும் உள்ளனர் என்பதை தெரிந்து கொள். ஆனால் குறிப்பாக உன் வழியாகத்தான் என் விருப்பம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன்னிடம் கெஞ்சி கேட்கிறேன். என் அன்பு மகனே, நாளை நீ மீண்டும் ஆயரை சென்று பார்க்க வேண்டும் என்று உறுதியாக கட்டளையிடுகிறேன். நீ என் பெயரால் அங்கு சென்று ஆலயம் கட்டத் தொடங்க வேண்டும் என்ற என் விருப்பத்தை தெரியப்படுத்து. மேலும் எப்போதும் கன்னியான மரியா, இறைவனின் தாயாகிய நான் தான் உன்னை அனுப்பினேன் என்று மீண்டும் சொல். அன்னையின் வார்த்தைகளால் சமாதானம் அடைந்த Juan Diego அன்னைக்கு மகிழ்வுடன் கீழ்ப்படிவதாகவும் ஆயரை சென்று பார்த்த பின் மறுநாள் மாலை ஆயர் கூறும் பதிலை அன்னையிடம் தெரிவிப்பதாகவும் உறுதியளித்தார். மேலும், அம்மா, என் மகளே, நான் விடை பெறுகிறேன், நீ போய் ஓய்வெடு என்று கூறிய பின் வீடு திரும்பினார். மறுநாள் அதிகாலையில் வீட்டிலிருந்து கிளம்பி ஞாயிறு திருப்பலியில் கலந்து கொண்ட பின் ஆயர் இல்லத்திற்கு சென்றார். மிகுந்த சிரமத்திற்கு பின் மீண்டும் ஆயரை சந்தித்தார். ஆயர் முன் மண்டியிட்டு கண்ணீரோடு அன்னை மரியா கூறியவற்றையும் ஓர் ஆலயம் கட்ட வேண்டும் என்ற அன்னையின் விருப்பத்தையும் தெரிவித்தார். அனைத்தையும் பொறுமையுடன் கேட்ட ஆயர், அன்னை எந்த இடத்தில் காட்சியளித்தார், எப்படி தோற்றமளித்தார் என்று பல கேள்விகளை கேட்டார். அனைத்திற்கும் தெளிவாக பதிலளித்தார் Juan Diego. உண்மையாகவே அன்னை மரியாதான் அவரை அனுப்பினார் என்பதை நம்புவதற்கு ஓர் அடையாளம் அவசியம் தேவை என்றார் ஆயர். உடனே Juan Diego, உங்களுக்கு என்ன அடையாளம் வேண்டுமென்று சொல்லுங்கள், என்னை உங்களிடம் அனுப்பிய விண்ணக அரசியிடம் சென்று கேட்கிறேன் என்றார். Juan Diego தயங்காமல் உடனே ஒப்புக்கொண்டதைக் கண்ட ஆயர் அவரை அனுப்பி வைத்தார்.
பின்பு ஆயருக்கு நம்பிக்கையான இருவரிடம் Juan Diego எங்கே செல்கிறார், யாரை பார்த்து பேசுகிறார் என்று தெரிந்து கொள்வதற்காக அவரை ரகசியமாக பின்தொடருமாறு அனுப்பினார். யுவான் தியாகோவை பின்தொடர்ந்தவர்கள் தெப்பையாக் மலைக்கு முன்னிருந்த பாலத்தில் அவரை தவறவிட்டனர். எங்கு தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியாததால் ஏமாற்றத்துடன் ஆயரிடம் திரும்பியவர்கள் Juan Diego ஏமாற்றுகிறார் என்றும் அவரை நம்ப வேண்டாம் என்றும் பொய் செய்தியை தெரிவித்தனர். அவர் திரும்பி வந்தால் அவரை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்றும் கூறினர். இதற்கிடையில் Juan Diego அன்னை மரியாளை சந்தித்து ஆயர் கூறியதை தெரிவித்தார். அன்னை அவரிடம், மிகவும் நல்லது என் மகனே, நாளை நீ ஆயர் கேட்ட அடையாளத்துடன் செல்வாய். அதை பார்த்த பின் ஆயர் உன்னை நம்புவார். இனி ஒருபோதும் உன்மேல் சந்தேகப்பட மாட்டார். என் மகனே, உன்னுடைய அக்கறைக்கும் முயற்சிக்கும் களைப்பிற்கும் நான் வெகுமதி அளிப்பேன். இப்போது போய் வா, நாளை நான் உனக்காக இங்கே காத்திருப்பேன் என்று கூறிய பின் மறைந்தார். மறுநாள் திங்கட்கிழமை Juan Diego ஆயர் கேட்ட அடையாளத்தை கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் அவரால் செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அவரின் மாமா யுவான் பெர்னார்தினோ உடல் நலமின்றி இருந்தார். மருத்துவரை அழைத்து வந்து அவரை நாள் முழுவதும் கவனித்தும் உடல்நிலை சரியாகவில்லை. திங்கட்கிழமை இரவு உடல்நிலை மோசமடையவே தான் இறக்கப் போவதாக கூறிய மாமா இறுதி அருள் சாதனங்களை பெறுவதற்காக ஒரு குருவை அழைத்து வருமாறு யுவான் தியாகோவிடம் கேட்டார். மாமாவின் விருப்பத்தை நிறைவேற்றுவதே முக்கியம் என்று நினைத்த Juan Diego செவ்வாய்க்காலை விடுவதற்கு முன்பே வீட்டிலிருந்து கிளம்பினார். எப்போதும் செல்லும் வழியில் சென்றால் அன்னை மரியாளின் கண்ணில் பட நேரிடும் என்பதால் வேறு வழியில் மலையை சுற்றி கொண்டு சென்றார். ஆனால் அனைத்தையும் காணும் அன்னையின் பார்வையிலிருந்து தப்ப முடியுமா? மலையடிவாரத்தில் அன்னை யுவான் தியாகோவை வழிமறித்து, என்ன நடக்கிறது? எங்கு செல்கிறாய் என் மகனே, எங்கு செல்கிறாய் என்று கேட்டார். அன்னையை எதிர்பார்க்காத Juan Diego ஆச்சரியமடைந்தார். அச்சத்துடனும் வெட்கத்துடனும் குழப்பத்துடனும் அன்னையை வணங்கி, என் மகளே, என் குழந்தையே, எப்படி இருக்கிறாய்? நலமுடன் இருக்கிறாயா? நீ மகிழ்ச்சியுடன் இருக்கிறாய் என்று நம்புகிறேன். நான் உன்னை வருத்தப்படுத்தப் போகிறேன். உன் ஊழியர்களில் ஒருவரான என் மாமா உடல்நிலை சரியில்லாமல் இறக்கும் நிலையில் இருக்கிறார். நான் மெக்சிகோவிற்கு சென்று ஒரு குருவை அழைத்து வர வேண்டும். என் மாமாவுக்கு ஒப்புரவு அருள் சாதனமும் நோயில் பூசுதலும் கொடுக்க வேண்டும். நான் போய்விட்டு மீண்டும் விரைவாக உன்னிடம் திரும்பி வருவேன். அம்மா, என் மகளே, என்னை மன்னித்துவிடு. கொஞ்சம் பொறுமையாயிரு. நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். நாளை நான் கண்டிப்பாக வருவேன் என்று கூறினார்.
அனைத்தையும் கேட்ட அன்னை மரியா கூறினார், என் அன்பு மகனே, நான் சொல்வதை கேட்டு உன் இதயத்தில் பதிந்து கொள். எதுவும் உன்னை அச்சப்படுத்தவோ துயரப்படுத்தவோ கூடாது. உன் இதயம் கலங்க வேண்டாம். இந்த நோய்க்காகவோ அல்லது வேறு எந்த நோய் வேதனைக்காகவோ நீ அஞ்ச வேண்டாம். நான் இங்கு இல்லையா? நான் உன் தாய் அல்லவா? என் நிழலிலும் பாதுகாப்பிலும் நீ இருக்கிறாயல்லவா? நான் உன் மகிழ்ச்சியின் காரணி அல்லவா? நீ என் மேலங்கியின் பாதுகாப்பில், என் கரங்களின் அரவணைப்பில் இல்லையா? இதைவிட உனக்கு வேறு ஏதாவது தேவையா? எதை குறித்தும் துயரமோ அச்சமோ அடைய வேண்டாம். உன் மாமாவின் நோயை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் அவர் இந்நோயால் இறக்க மாட்டார். அவர் ஏற்கனவே குணமடைந்து விட்டார் என்று உறுதியளிக்கிறேன் என்றார் அன்னை. அதே நேரத்தில் அன்னை மரியா மாமா யுவான் பெர்னார்தினோவை சந்தித்து அவரை குணப்படுத்தினார் என்பதை Juan Diego பின்னர் அறிந்து கொண்டார். அன்னையின் அன்பான ஆறுதலான வார்த்தைகளை கேட்ட யுவான் தியாகோவின் மனம் அமைதியும் மகிழ்ச்சியும் அடைந்தது. தன்னை மன்னிக்கும்படி வேண்டிய Juan Diego ஆயரை சென்று பார்ப்பதாகவும் ஆயருக்கான அடையாளத்தை கொடுக்கும்படியும் கேட்டார். அன்னை மரியா அவரை அவர்கள் முன்பு சந்தித்த தெப்பையாக் மலை உச்சிக்கு செல்லுமாறு கூறி அங்கு மலர்ந்திருக்கும் பலவிதமான ரோஜா பூக்களை வெட்டி சேகரித்து தன் முன் கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். Juan Diego சந்தேகத்துடன் மலையில் ஏறினார். ஏனென்றால் அது குளிர்காலம், ரோஜா பூக்கள் மலரும் காலம் அல்ல. மேலும் அந்த பாறைகள் முட்கள் நிறைந்த இடத்தில் பூக்களே பூக்காது. ஆனாலும் அன்னைக்கு கீழ்ப்படிந்து மலையில் ஏறியவர் அங்கே மலர்ந்திருந்த கஸ்தியா ரோஜா பூக்களைக் கண்டு மிகவும் வியந்தார். மிகுந்த நறுமணம் வீசிய மலர்களின் மேல் இருந்த பனித்துளிகள் முத்துக்கள் போல் தோற்றமளித்தன. பூக்களை பறித்து tilma என்று கூறப்படும் தன் மேலங்கியில் வைத்தார். பின்னர் மலையில் இருந்து இறங்கி அன்னையின் முன் சென்று காட்டினார். மலர்களை பார்த்த அன்னை தன் திரு கைகளால் அவற்றை எடுத்து மீண்டும் தில்மாவில் அடுக்கி வைத்த பின் கூறினார், என் அன்பு மகனே, இந்த மலர்கள்தான் நீ ஆயரிடம் காட்ட வேண்டிய அடையாளம். இந்த அடையாளத்தின் மூலம் ஆயர் என் விருப்பத்தை அறிந்து அதை நிறைவேற்ற வேண்டும் என்று என் பெயரால் சொல். என் தூதனாகிய உன்னை நான் முழுமையாக நம்புகிறேன். ஆயர் முன்னிலையில் மட்டுமே உன் மேலங்கியை அவிழ்த்து அதில் உள்ளவற்றை காட்ட வேண்டுமென்று உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று கூறிய அன்னை நடந்த அனைத்தையும் ஆயரிடம் விரிவாக கூற வேண்டும் என்றும் ஆலயம் கட்டும்படியும் கூறும்படி சொன்னார்.
அன்னையின் அறிவுரைகளை கேட்ட Juan Diego மகிழ்வுடன் மெக்சிகோவை நோக்கிச் சென்றார். மலர்களை கவனமாக தில்மாவில் பிடித்தபடி அவற்றின் மயக்கும் நறுமணத்தை நுகர்ந்தவாறே நம்பிக்கையுடன் நடந்தார். ஆயர் இல்லத்திற்கு சென்று ஆயரை பார்க்க விரும்புவதாக தெரிவிக்க ஊழியர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. Juan Diego நீண்ட நேரம் அமைதியாக காத்திருந்தார். அவர் நெடுநேரம் காத்திருப்பதையும் அவரின் தில்மாவில் எதையோ வைத்திருப்பதையும் கண்ட ஊழியர்கள் அதில் என்ன இருக்கிறது என்று பார்க்க விரும்பினார்கள். தான் மறுத்தால் அவர்கள் தன்னை கீழே தள்ளலாம், பூக்கள் சேதமடையலாம் என்று நினைத்த Juan Diego தில்மாவை கொஞ்சமாக திறந்து காட்டினார். அதிலிருந்த அழகிய நறுமணம் வீசும் பூக்களை பார்த்தவர்கள் வியந்து அதில் சில பூக்களை கையால் எடுக்க முயன்றனர். ஆனால் அவர்கள் மூன்று முறை எடுக்க முயன்ற போதும் அவர்களால் பூக்களை பார்க்க முடியவில்லை. அதற்கு பதிலாக அவை தில்மாவில் வண்ணம் பூசப்பட்டவை போலும் துணியில் தைக்கப்பட்டவை போலும் இருந்தன. உடனே அவர்கள் ஆயரிடம் சென்று Juan Diego வந்திருப்பதை தெரிவிக்க ஆயர் அவரை சந்திக்க அனுமதி அளித்தார். ஆயரை வணங்கிய Juan Diego அன்னை மரியாளின் காட்சியையும் அன்னை கூறிய செய்தியையும் ஆலயம் கட்ட வேண்டும் என்பதையும் கூறி அடையாளம் கொண்டு வந்திருப்பதையும் அது எவ்வாறு கிடைத்தது என்பதையும் விவரமாக தெரிவித்தார். பின்னர் ஆயர் அனுமதி அளித்தவுடன் தன் வெண்ணிற தில்மாவை விரித்தார். அதிலிருந்த ரோஜா பூக்கள் தரையில் விழுந்தன. அப்போது இறைவனின் தாய் அன்னை மரியாளின் விலைமதிப்பற்ற அற்புதமான அதிசயமான திருவுருவம் தில்மாவில் தோன்றியது. உடனே ஆயரும் அங்கிருந்த அனைவரும் மண்டியிட்டனர். கண்ணீரோடும் நடுக்கத்தோடும் பரவசத்தோடும் அன்னையின் திருப்படத்தை வணங்கினர். ஆயர் அன்னையின் வார்த்தைகளை கேட்டு அவற்றை உடனே நிறைவேற்றாமல் இருந்ததற்காக கண்ணீரோடு மன்னிப்பு வேண்டினார். ஆயர் எழுந்து யுவான் தியாகோவின் கழுத்தில் கட்டியிருந்த அன்னையின் திருவுருவம் பதித்த தில்மாவை கழற்றி ஆயர் இல்ல சிற்றாலயத்தில் வைத்தார். ஆயர் கேட்டதற்கு இணங்கி Juan Diego ஆயர் இல்லத்தில் அன்று தங்கினார். மறுநாள் ஆயர், அன்னை மரியா எந்த இடத்தில் ஆலயம் கட்ட வேண்டுமென்றார் என்று கேட்க Juan Diego அங்கிருந்தவர்களை அழைத்துச் சென்று அன்னை விரும்பிய இடத்தை காட்டினார். பின்னர் Juan Diego வீட்டிற்கு திரும்ப வேண்டும் என்றும் நோயுற்றிருந்த மாமா குணமடைந்து விட்டதாக அன்னை மரியா கூறியதையும் தெரிவிக்க Juan Diego தனியாக செல்ல வேண்டாம் என்று கூறி ஆயர் சிலரை அவருடன் அனுப்பி வைத்தார். வீட்டிற்கு சென்றவர்கள் யுவான் தியாகோவின் மாமா ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதைக் கண்டனர். யுவான் தியாகோவிற்கு தோன்றியதைப் போன்ற அதே தோற்றத்திலேயே அவரின் மாமா யுவான் பெர்னார்தினோவுக்கும் காட்சியளித்தார் அன்னை.
யுவான் பெர்னார்தினோவை அற்புதமாக சுகப்படுத்தி அதை அவர் மெக்சிகோ சென்று ஆயருக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். மேலும் தன்னை குவாதலூப்பே அன்னை என்றும் அழைக்கும்படி சொல்லியிருந்தார். எனவே யுவான் பெர்னார்தினோ மெக்சிகோ சென்று ஆயரிடம் தான் கண்ட காட்சியை கூறி அற்புதமாக குணமடைந்ததற்கு சாட்சியமளித்தார். யுவான் தியோகோவும் அவருடைய மாமாவும் குவாதலூப்பே அன்னைக்கு ஆலயம் கட்டும் வரை ஆயரின் இல்லத்திலேயே விருந்தினர்களாக தங்கியிருந்தனர். வியக்கத்தக்க அன்னையின் திருவுருவ படத்தை பார்ப்பதற்காக பெருந்திரளான மக்கள் ஆயர் இல்லத்திற்கு சென்று வணங்கி சென்றனர். மெக்சிகோ ஆயர் அன்னை கேட்டபடியே குவாதலூப்பே அன்னைக்கு ஓர் ஆலயம் எழுப்பி அதில் அன்னையின் திருப்படத்தை வைத்தார். யுவான் Diego ஆலயத்தின் அருகிலேயே இருக்க விரும்பி ஆயர் அனுமதியுடன் ஒரு சிறிய குடிசை கட்டி அதில் வாழ்ந்து வந்தார். ஆலயத்தில் சேவை செய்து சாட்சியம் கூறி இறக்கும் வரை புனித வாழ்க்கை வாழ்ந்தார். எழுபத்தி நான்கு வயதில் விண்ணகம் சென்ற யுவான் தியோகோவிற்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் புனிதர் பட்டம் வழங்கினார். மெக்சிகோ நகர மக்கள் ஒருவர் விடாமல் அனைவரும் அன்னையின் திருப்படத்தை பார்த்து நெகிழ்ந்தனர். அதன் அற்புதமான தெய்வீக தன்மையை உணர்ந்து கொண்டனர். தங்கள் வேண்டுதல்களை அன்னையிடம் ஒப்படைத்தனர். குவாதலூப்பே அன்னையின் பரிந்துரையால் பல அற்புதங்கள் நடந்தன. லட்சக்கணக்கான அஸ்தெக் மக்கள் நற்செய்தியை மகிழ்வுடன் கேட்டு இயேசுவை ஆண்டவராக ஏற்று கிறிஸ்தவர்களாக மாறினர். இன்று உலகிலேயே அதிக திருப்பயணிகள் செல்லும் கத்தோலிக்க திருத்தலமாக குவாதலூப்பே அன்னை திருத்தலம் திகழ்கின்றது. பழைய பசிலிக்காவின் அருகில் இப்போது நாம் காணும் பசிலிக்கா கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்டது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி குவாதலூப்பே அன்னை திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுகின்றனர். திருப்படத்தில் குவாதலூப்பே அன்னை கதிரவனின் முன்னால் நின்றவாறு காலடியில் நிலாயிருக்க விண்மீன்களை ஆடையில் சூடியிருக்கிறார். வானதூதர் அன்னையை தாங்கியிருக்கிறார். அஸ்தெக் மற்றும் ஸ்பெயின் மக்களின் கலப்பின பெண் போல் தோற்றமளிக்கும் அன்னை அரசியாகவும் கன்னியாகவும் கருவுற்றிருப்பவராகவும் காட்சியளிக்கிறார். அன்னையின் திருவுருவம் பதிந்த tilma மெக்சிகோவில் இருக்கும் ஒரு பெரிய வகை கற்றாழை நாரினால் நெய்யப்பட்டதாகும். இருபது முப்பது வருடங்களில் மக்கிவிடும் இத்துணியானது ஐநூறு வருடங்களாக இன்றும் அப்படியே இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியமாகும். மேலும் அறிவியல் பூர்வமாக தில்மாவை ஆராய்ந்த போது பல வியக்கத்தக்க விஷயங்கள் கிடைத்தன. அன்னையின் திருவுருவம் எந்த தூரிகையாலும் தீட்டப்படவில்லை. அதில் இருக்கும் வண்ணங்கள் தாவரத்திலிருந்தோ விலங்கிலிருந்தோ கனிமத்திலிருந்தோ எடுக்கப்படவில்லை. அதாவது இந்த உலகிலேயே இல்லாத நிறமிகளாலான வண்ணங்கள்.
அன்னையின் கண்களை ஆராய்ந்த போது அவை உயிருள்ள கண்கள் போல் பதிலளித்தன. மேலும் கண்களை பெரிதாக்கி பார்த்தபோது கண்களில் அன்னை தில்மாவில் தோன்றிய போது ஆயர் இல்லத்தில் இருந்த பதிமூன்று பேரின் உருவங்கள் தென்படுகின்றன. அன்னையின் மேலங்கியில் இருக்கும் விண்மீன்கள் அன்னையின் திருவுருவம் தில்மாவில் பதிந்த நாளான ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வானில் விண்மீன்கள் இருந்த அதே இடத்திலேயே காணப்படுகின்றன. மேலும் பல அடையாளங்களையும் அறிவியலால் கண்டுபிடிக்க முடியாத ஆச்சரியங்களையும் கொண்ட தில்மாவின் அருகில் குண்டு வெடித்த போதும் தில்மாவின் மேல் தவறுதலாக அமிலம் கொட்டிய போதும் ஒரு சேதத்திற்கும் உள்ளாகவில்லை. இந்த உலகில் எந்த மனிதனும் வரையாத இந்த விலைமதிப்பற்ற திருவுருவத்தை வழங்கிய அன்னை மரியாளுக்கு, மூவொரு இறைவனுக்கு நன்றி கூறுவோம். நான் உன் தாய் அல்லவா என்றுரைத்து ஏராளமான அருள் கொடைகளை பொழியும் மிகவும் இரக்கமுள்ள தாயை இறுக பற்றிக் கொள்வோம். அன்னை மரியா வழியாக ஆண்டவர் இயேசுவிடம் செல்வோம், நிலை வாழ்வை பெறுவோம். புனித யுவான் தியோகோவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்றும் கன்னியான குவாதலூப்பே அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க.